நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சுரக்ஷா ASTRO VASTU டிவி.
ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா ASTRO VASTU டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் மற்றும் வாஸ்து ஆச்சாரியா ரவி பரத்வாஜ். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்க போகின்றது என்பதுதான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னாடி இது வரைக்கும் உங்கள் சே இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ அது அடுத்தடுத்து போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மேஷ ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி. உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கும் பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து இதுவரைக்கும் மூணாம் இடத்துல இருக்காரு. இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிச்சார நிலையில் நான்காம் இடத்திற்கு போகிறாரு. ஸோ கடக ராசிக்கு போகிறாரு, உச்ச உச்சமடைய போகிறாரு. ஸோ இந்த உச்சமடைய அதிச்சார குருவானால உங்களுக்கு என்ன நன்மைகள் நடக்கும்? முதல்ல எனக்கு நன்மைகள் நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லோர் மனதிலும் இருக்கு. முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. இதுதான் ஒவ்வொரு ஜோதிடர் ஜோதிடர்களும் ஜாதகம் எழுதுறதுக்கு முன்னாடி த மேலே எழுதுவாங்க. நம்ம போன பிறவியில பண்ணிருக்கிற கர்மாவை அனுபவிக்கத்தான் இந்த பூமியில பிறந்திருக்கோம். ஸோ போன பிறவியில நம்ம வந்து நல்லது பண்ணியிருக்கோமா கெடுதல் பண்ணியிருக்கோமான்றது ஜாதக நிலையை வச்சு அறிஞ்சிக்கலாம். ஆனாலும் அதை பேஸ் வச்சுதான் மிச்சம் இருக்கிற கர்மா பலனை அனுபவிக்கத்தான் இந்த பூமியில பிறந்திருக்கோம்ன்றது தான் அதோட தாத்பரியம். சரி, இந்த நாலாம் இடத்துக்கு போகிற குரு வந்து உங்களுக்கு என்ன விதங்களில் நன்மை தரப்போகிறார்? சார் எனக்கு நன்மையா அப்படின்னு நீங்க கே நினைக்கிறது எனக்கு கேட்கறது நன்மைதான். என்ன சார் எல்லாருமே இப்படிதான் சொல்றீங்க, ஆனா என் வாழ்க்கையில கஷ்டமா கஷ்டம் தான் சார் பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்றேன்னு நினைக்கலாம். ஆனாலும் அதாவது எப்பவுமே ஸ்வீட் சாப்பிட்றதும் நல்லது கிடையாது, எப்பவுமே காரம் சாப்பிட்றதும் நல்லது கிடையாது. அறுசுவைகள் இருக்கு, அதுல கலந்தப்பறம் சாப்பிட்டாதான் நமக்கு அந்த டேஸ்ட் தெரியும். ஒரு ஸ்வீட் சாப்பிட்டுட்டு ஒரு காஃபி குடிச்சா எப்படி இருக்கும்? காஃபி காஃபில போட்ட சக்கரை டேஸ்ட் தெரியாது. ஸோ வாழ்க்கை ரெண்டுமே கலந்தது தான், ஏற்ற இறக்கங்கள் கொண்டது தான் வாழ்க்கை. ஸோ எல்லாத்தையுமே கடவுள் மேல பாரத்தை போடுங்க, நவகிரகங்களை வழிபடுங்க, குருவை வழிபடுங்க, குலதெய்வத்தை வழிபடுங்க. வாங்க பலனுக்குள்ள போகலாம். நான்காம் இடத்தில் இருக்க செல்லக்கூடிய குரு பகவான் வந்து உச்சஸ்தான உச்ச பலம் பெறுகிறார். முதல்ல ஸ்தான பலம் அப்படின்னு ஒன்று இருக்கு, உச்ச பலம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா நான்காம் இடம்ன்றது சொத்து சேர்க்கை. ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு வீடு வாகனம் வாங்குதல் எல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ஸோ அந்த பதினெட்டாம் தேதி அக்டோபர் மாசத்திலிருந்து டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் நாற்பத்தி எட்டு நாட்கள். ஸோ இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ல வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நல்ல நல்லபடியா நல்லபடியா நடக்கும், விரைவாக நடக்கும். அந்த வகையில சொத்து சேர்க்கை, இது வரைக்கும் எனக்கு வீடு நான் எவ்வளவோ தேடிட்டு இருக்கேன் சார், கன்ஸ்ட்ரக்ஷன் கன்ஸ்ட்ரக்ஷனா ஏறி இறங்கிட்டு இருக்கேன், இல்லை லேண்ட் லேண்டா பார்த்துட்டு இருக்கேன், எதுவுமே எனக்கு அமையலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமான காலகட்டமாக விளங்குகிறது. ஸோ சொத்து சேர்க்கை, அது மூவபிள் இம்மூவபிள் ரெண்டு எதாக இருந்தாலும் அந்த சொத்து சேர்க்கை அப்படின்றது உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அம்மாவோட நாலாம் இடம்ன்றது மாத்திருஸ்தானம்னு பேரு. அம்மாவோட உடல் ஆரோக்கியம் நல்ல விதமாக முன்னேற்றம் அடையும், மருந்து மாத்திரைகள் குறையும். ஆப்ரேஷன் லெவல்ல போறவங்க எல்லாமே ஆப்ரேஷன் வேண்டாம், மருந்து மாத்திரையிலே கம்மி பண்ணலாம், உடம்பு தாங்காது, இல்லை மாத்திரை கரை குறைக்கலாம்னு சொல்லி டாக்டர் சொல்லக்கூடிய அமைப்புல காணப்படும். ஸோ அந்த ஆப்ரேஷன் தவிர்க்க தவிர தவிர்ப்பாங்க தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்தினுடைய குடும்பத்தினுடைய ஆதரவு உங்களுக்கு கிட்டக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ ஒரு சிலருக்கு மேற்கொண்டு படிப்பு எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. ஸோ இந்த நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் பல நன்மைகள் அடையக்கூடிய அமைப்பு காணப்படுகிறது. சரி சார், நாலாம் இடத்துல இருக்காரு, அவருக்கு ஒரு குரு பார்வை அப்படின்னு சொல்றாங்களே சார், அந்த குரு பார்வை எங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். எட்டாம் இடம்ன்றது விருச்சிக ராசி, உங்க ராசி அதிபதி தான் செவ்வாய் தான் விருச்சிகத்துக்கும் அதிபதி. பத்தாம் இடம் மகர ராசியை பார்க்கிறார், பன்னெண்டாம் இடம் மீன ராசியை பார்க்கிறார். இதுல பாத்தீங்கன்னா ஒண்ணு உங்க ராசியை பார்க்கிறார், இல்ல குரு தன் சொந்த வீட்டை பார்க்கிறார். ஸோ இந்த ரெண்டு வகையிலும் உங்களுக்கு நன்மை தான் ஏற்படப்படுகிறது. இப்போ உங்க ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு என்ன பலன் கிட்டும்? ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் லெவல்ல இருக்கக்கூடியது எல்லாமே மருந்து மாத்திரையில குறையக்கூடியது. இல்லை ஆப்ரேஷன் கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும்னு சொன்னா அந்த ஆப்ரேஷன் சக்சஸ் சக்சஸ்ஃபுல்லா முடியும். திடீர் பணம் வராது, நீங்க எக்ஸ்பெக்டே பண்ண மாட்டீங்க, இவங்க கிட்டே தான் பணம் வராது, அவ்வளவுதான், இது வந்து காந்தி கணக்கு விட்டுற வேண்டியதுதான் இதெல்லாம் அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. சாரிப்பா, ரொம்ப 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 டிலே பண்ணிட்டேன், வருஷ கணக்கில் டிலே பண்ணிட்டேன், கொடுக்க வேண்டியது என்னோட கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கு, எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, என்னை மன்னிச்சுக்கொன்ற ஒரு வார்த்தை தவிர என்கிட்ட வேற வார்த்தை இல்லை அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்து செல்லக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டா இருக்கிறவங்களுக்கு, அந்த இன்சூரன்ஸ் கம்பெனில பணிபுரியவர்களுக்கு எல்லாமே வந்து ஒரு ஏற்றம் தரும் காலம் அப்படின்னே சொல்லலாங்க இந்த காலகட்டம், இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள். அதே போல இந்த மேற்கொண்டு ரிசர்ச் படிக்கிறாங்க இல்லையா, அந்த ரிசர்ச் படிக்கிறவங்களுக்கும் தன்னுடைய தேறிட்டு தன்னுடைய ஒர்க்கை வந்து ப்ராஜெக்டை வந்து சீக்கிரம் முடிக்கக்கூடிய காலகட்டமாகவும் விளங்குகின்றது.
உறவுகளில் பார்த்தீங்கன்னா மாமியார் மாமனாரோட ஆதரவு உங்களுக்கு கிட்டக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்தை எட்டாம் வீட்டை பார்ப்பதால், தன்னோட ஐந்தாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்ப்பதால் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, மகரத்தை பார்க்கிறார். மகரம்ன்றது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம். பத்தாம் இடத்தை வந்து கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, தொழில் ஸ்தானம் சொல்லுவாங்க, உத்தியோகஸ்தானம் சொல்லுவாங்க. இந்த கர்மத்தை என்னோட பிராப்தம் சார் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த பிராப்தம் எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். தொழில் முன்னேற்றம், எந்த தொழில் செஞ்சாலும் சரி அந்த தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடியது. பதவி உயர்வு, அப்படி இல்லைன்னா இன்க்ரிமெண்ட், அப்படி இல்லைன்னா ப்ரமோஷன்ல உங்க லிஸ்ட் இருக்கும். இப்படி உத்தியோகத்தில் இருப்பவர்களாலும் சரி, தொழில் இருக்கிற இருக்கிறவங்களுக்கும் சரி, நல்ல ஒரு ஏற்றம் தரும் காலம்னே சொல்லலாம். ஸோ இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகப்படியான கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, தொழில் தொழில் இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை காணப்படுகிறது. எதுக்காக? வியாபார அபிவிருத்திக்காக. ஒரு மிஷினரிஸ் வாங்குறது, ஒரு ஆட்டோமேட்டிக் மிஷின் வாங்குறது, மேனுவல் மிஷின்லேருந்து ஆட்டோமேட்டிக் மிஷினாக கன்வெர்ட் பண்ணுறது, பத்து பேர் வேறு எம்ப்ளாயி இருக்கிற இடத்துல ஒரு பதினஞ்சு பேரை அஞ்சு எக்ஸ்ட்ரா அஞ்சு பேரை சேர்க்கறது. இப்படி உங்களுக்கு வியாபார மூலதனத்துக்கு என்ன தேவையோ, வியாபார அபிவிருத்திக்கு என்ன தேவையோ உங்களுக்கு எல்லாமே அதுக்கு செய்யக்கூடிய காலகட்டமாகவும் விளங்குகின்றது. வீடு வாங்கினேன் சார், இந்த வீடு ரெனோவேஷன் ஒர்க்குக்கு வீடு வாங்கினேன் சார், எஸ்டிமேட் வந்து ஒரு ஐம்பது லட்சம் தான், ஆனால் ஒரு அறுபது லட்சமாக எடுத்து ஒரு பத்து லட்சம் கூடுதலாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு சார். ரெனோவேஷன் சார் ஒரு ரெண்டு லட்சத்தை முடிச்சிடலான்னு பார்த்தேன், ஆனால் ஒரு கையை கடிக்க சார், ஒரு எக்ஸ்ட்ரா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது சார். ஸோ இந்த சொத்து விரிவாக்கம் அல்லது சொத்து ஒரு வீட்டை வந்து ரெனோவேஷன் பண்ணுறது எல்லாமே வந்து கொஞ்சம் அதிகப்படியான கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையை உங்களுக்கு காணப்படுகிறது. இதெல்லாமே வந்து பத்தாம் இடத்தில் பார்ப்ப பத்தாம் இடத்தை பார்ப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள். பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன? பன்னெண்டாம் இடம்ன்றது மீனராசி, உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் வீடு, அயன சயன ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மேஷராசிக்கு நான்காம் இடம் சுகஸ்தானம். சுகம் வந்து நல்லா இருக்கும், நிம்மதியான உறக்கம் கிடைக்கும். இது வரைக்கும் தூக்கம் இல்லைன்னு சொல்றவங்களுக்கும் நல்லா அடிச்சு போட்ட மாதிரி தூங்கிட்டேன்ப்பா அப்படின்ற மாதிரி தூக்கம், நல்ல நல்ல தூக்கம், நிம்மதியான தூக்கம் வரும். விரயஸ்தானம்னு பேரு. சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. அடிக்கடி ஒரு கோவில் திருவிழா கலந்துக்கிறது, அதுக்கு செலவு பண்றது, ஃபேமிலி ஃபங்க்ஷன்ல செலவு பண்றது, இல்லை உங்க குழந்தைங்களுக்கு காது குத்துறது, கல்யாணத்துக்கு செலவு பண்றது, நிச்சயத்துக்கு செலவு பண்றது, இப்படி சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. ஸோ இப்போ கிரா முதல் ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் தான் சார் கட்டியிருக்கேன், ரொம்ப வருஷமா அப்படியே இருக்கு, ஒரு மே மொட்டை வீட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே அந்த முதல் மாடி கட்டக்கூடிய சூழ்நிலை காணப்படுகிறது. ஸோ அதனால விரைய வீடு கட்டுதல் எல்லாமே ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல ஒரு கோவில் கட்டுறாங்க சார், என்னால் முடிஞ்ச தான தர்மம் கொடுக்கலாமான்ற எண்ணம் உங்களுக்கு வரும். தான தர்மம் பண்ணுங்க, அது நிச்சயம் நல்லது.
புராதன கோவில்களுக்கு செல்லக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. மன அமைதி உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். தொலைதூர தொடர்பு, ஃபாரின் கண்ட்ரிஸ் இருக்கிற இருக்கக்கூடிய தொடர்பு ஏற்படக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. ஸோ பசங்க வெளிநாட்டில் படிக்கணும் அப்படின்னு நினச்சாங்கனாலோ, வெளிநாட்டு உத்தியோகத்துக்கோ தயாராக தயாராக இருக்காங்கனாலோ அவங்களை அனுப்புங்க. நிச்சயம் நல்ல விதமாகத்தான் முடியும். உங்களுக்கு கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை யாருக்குன்னா இருந்தாலும் நிச்சயம் அவங்களுக்கு தீரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த மேஷ ராசிக்கு பொறுத்த வரைக்கும் பொதுவான பலனாக சொல்லக்கூடியது இந்த எட்டு பத்து பன்னெண்டு வீட்டை பார்க்கிறார். எல்லாவித அசுப அசுபத்தன்மையும் நீங்கும். எட்டாம் இடத்துல அசுபஸ்தானம், அதில் இருக்கக்கூடிய அசுபங்கள் நீங்கி சுபத்தன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு காணப்படுகின்றது. ஸோ மேஷராசி நிச்சயம் நல்ல விதமாக இருக்கிறது. என்ன ஒரு ஆரோக்கிய விஷயத்துல பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, கழுத்து, தோள்பட்டை, இந்த மார்பு, இந்த சமயத்துல வந்து கொஞ்சம் வலி ஏற்படக்கூடிய அமைப்பு காணப்படுகின்றது. அதனால மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை காணப்படுகின்றது. மற்றபடி உங்கள் முயற்சிகள் எல்லாமே நல்ல வெற்றியில் தான் முடியும். ஸோ இந்த அதிசா அதிசார குரு பெயர்ச்சி மேஷராசிக்கு தொண்ணூத்தைந்து சதவீதம் நன்மையை அளிக்கக்கூடிய ஒரு பயிற்சியாகத்தான் இருக்கின்றது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.